Singampunari அருகே சதுர்வேத மங்கலத்தில் 200 ஆண்டுகள் பழமையான பூக்காத காய்க்காத வேப்ப மரத்தில் பால் வடியும் அதிசயம். தரிசனம் செய்ய குவியும் பக்தர்கள். சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி அருகே சதுர்வேத மங்கலத்தில் காளமேகம் என்பவர் வீட்டின் அருகில் சுமார் 200 ஆண்டுகளுக்கு முன் வேப்பமரம் தானாக தோன்றியுள்ளதாக கூறப்படுகிறது. இந்த வேப்பமரம் முன்பு வேல் ஊன்றி வைத்து இம்மரத்தில் 18ஆம் படி கருப்பர் சாமி இருப்பதாக கூறி அப்பகுதி மக்கள் வழிபாடு செய்து வருகின்றனர். இந்த மரத்தில் பூ பூத்ததும் காய் காய்த்ததும் இல்லை. கூடுதலாக இந்த மரத்தின் இலைகள் எந்த கால நிலைகளிலும் உதிர்ந்ததும் இல்லை என கூறப்படுகிறது. இந்நிலையில் இம்மரத்தின் ஒவ்வொரு கணுவில் இருந்தும் பால், எண்ணெய் போன்ற ஒரு திரவம் வெளிப்பட்டுள்ளது. இதனை கண்ட இப்பகுதி மக்கள் பால் வடியும் யோனி போன்ற அமைப்பில் அரிசி மாவில் கருப்பர் முகம் வடிவமைத்து சிறப்பு பூஜை அபிஷேகம் செய்து மரத்திற்கு மாலை அணிவித்து மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டு வழிபாடு செய்தனர். இந்நிலையில் வேப்பமரத்தில் பால் வடியும் தகவல் அறிந்த சுற்றுவட்டார கிராமங்களிலிருந்து ஏராளமான பக்தர்கள் இந்த வேப்பமரத்தை வழிபாடு செய்து வருகின்றனர். பெண் பக்தர்கள் அருள் வந்து சாமியாட்டம் ஆடினர்.
மகாமாரி மக வேப்பிலக்காரி நம வேப்பிலக்காரி வேப்பிலக்காரி அன்னையே நமோ நம வேப்பிலமாரி அன்னையே நமோ நம.
அம்பிகாபதயே நமோ நமः.
மகாபதயே
ஆதித்யாய சோமாய
மங்களாய பதாய குருசுக்கிரஹரி பயட்ச ராகவே
நமோ நமः.
சர்வமங்கள.
இவ்வாலயம் சதுர்வேத மங்கலம் 4 வேதங்களால் சூழப்பட்ட ருத்ரகோடீஸ்வர சமேத ஆத்மநாயகி ஆலயத்திற்கு கிராம தேவதையாக சூழப்பட்ட ஆலயம் இந்த ஆலயம். ஆலயம் 18ஆம் படி கருப்பர். மரம் வந்து வேம்புன் மரத்தில் சுவாமி அருள் பாலிக்கிறார். தேவதா விருட்சகம் சொல்லக்கூடியதுலையா மரம் வந்து அரிதான மரம். ஏன்னா எல்லா வேப்ப மரம் மாதிரி இந்த மரம் வந்து காய்க்கிறது கிடையாது, பூக்கிறது கிடையாது. இப்போ காலந்தோறும் இப்போ வந்து வசந்த ருது வந்து ஆரம்பிச்சாச்சு. வசந்த ருதுல இலையுதிர் காலம், மரம் இலை உதிராது. அதே மாதிரி மரம் காய்க்காது, அதே மாதிரி பூக்காது. மரம் வந்து மரத்திலிருந்து பாலும் எண்ணெயும் அடிய ஆரம்பிச்சிருச்சு. இது வந்து தேவதா விருட்சகம் சொல்கிறது. எத்தனை ஆயிரம் ஆண்டுகள் மரங்கள் நம்ம இப்போ அப்படியே ரோட்டு ஓரத்துலலாம் பார்த்துருக்கோம், அவாவா நிலங்களில் பார்த்துருக்கோம். எந்த மரத்திலையும் இந்த அரிது நடைபெறுவதில்லை. இது ஒரு 1000 ஆண்டுகளுக்கு முறை இந்த மாதிரி நிகழ்வுகள் நிகழக்கூடியது. அது நமது சதுர்வேத மங்கலத்தில் நமது காளமேகம் பிள்ளை ரமாமணி அம்மாவின் வழித்தோன்றலான அவர் ஒரு இல்லத்தில் அருள்பாலிக்கும் ஸ்ரீ 18ஆம் படியான் கற்பன் ஆலயத்தில் இந்த நிகழ்வுகள் இன்று நிகழ்ந்துள்ளது. இந்த ஆலயத்திற்கு சிறப்பு, இந்த கோயிலுக்கு பிரம்ம உற்சவம் மாசி மாதம் வரக்கூடியது. மாசி மாதத்தன்று முதல் நாள் தைப்பூசத்தன்று மரத்திலிருந்து எண்ணெயும் பாலும் அடிய ஆரம்பிச்சிருது. அதனால தான் இன்றைக்கு சாமிக்கு சிறப்பு வழிபாடுகள்.
சிறப்பு அன்னதானங்கள் நமது அவர்களை குடும்பத்தார் முன்னிலையிலும் நமது ஊர் அம்பலகாரர் சேவுகமூர்த்தி ஐயா அவர்கள் திருமுன்பிலும் மற்றும் நமது ஊர் கோயில் பேஸ்காரர் பழனிசாமி ஐயா அவர்கள் திருமுன்பிலும் ஊரார்கள் புடைசூழ நமது ஆலயத்தில் அவர்கள் உற்றார் உறவினர்கள் புடைசூழ நமது ஆலயத்தில் சிறப்பு வழிபாடு நடைபெற்று அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த அரிதான காட்சியை லோகா சமஸ்தோ சுகினோ பவந்து என்று சொல்வார்கள். உலக மக்கள் அனைவரும் கண்டு களிக்குமாறு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றோம். இந்த மரம் காய்ப்பதில்லை பூப்பதில்லைன்னு சொல்லுவோம். ஒரு பொம்மநாட்டி வந்து இப்போ வந்து இர்ரெகுலர்ஸ் மோனோபாஸ் ப்ராப்ளம், அதே மாதிரி ஜாதகவசாத்படி கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட அனைத்து நோய்களும் நிவர்த்தி ஆகக்கூடிய மகப்பேறு கிட்டாத வாளுக்கு இங்கே வந்து சுவாமி கிட்ட அவாளே அவா ஆத்துக்கார வீட்டில் உள்ளவாளை கேட்க வேண்டாம். மரத்தில் காசை போட்டுட்டு 1.25 ரூபா காசை போட்டுட்டு இந்த இலையும் இந்த பட்டையும் எடுத்துகிட்டு போய் பஸ்மமாக செய்து சாப்பிடுவாள். அது வந்து வீட்டுக்கு விளக்காகி சாப்பிட்டால் கம்ப்ளீட்டாக மகப்பேறு கிட்டாதவளுக்கு கிட்டக்கூடிய ஒரு ஐதீகம். ஆண் அரசு கிட்டும் பெண் அரசு கிட்டும் எல்லா வகையிலும் புத்திர சந்தான பிராப்தம் கிடைக்கும். மரம் வந்து அதுதான் சிறப்பு. பொதுவாகவே வந்து வேம்புக்கு தனிச்சிறப்பு. அதுலேயும் இந்த மரம் காய்க்காது பூக்காதனால தனிச்சிறப்பான மரம். வேறு எங்கே அரிதான மரம், வேறு எங்கேயும் கிடையாது. நர்சரி கார்டனில் கூட நீங்கள் பார்க்க முடியாது, இந்த மரங்கள் பார்க்க முடியாது. அதை தானாக அவதரிச்சது கம்ப்ளீட்டாக. எப்படி நமக்கு வந்து சுயம்பாக ஒவ்வொன்றா அவதரிச்ச மாதிரி சுயம்பு மரம் இந்த மரம்.